கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தாரை போல வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. அவர்களிடமிருந்து தேவன் நம்மை பிரித்து எடுத்து அவருடைய சாயலாக நம்மையும் வனைந்து அவருக்கு உகந்த ஒரு பாண்டமாக நாம் ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவருடைய கைகளினால் தினமும் நம்மை வனைந்து கொண்டிருக்கின்றார் இல்லையா? அப்பேற்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இன்றைக்கு நம்மை அழைத்த அழைப்பில் நிலைத்திருந்து அவர் கொடுத்த வாழ்க்கையில் உண்மையாக வாழ்ந்து அவருடைய விருப்பப்படி காரியங்களை கை கொண்டு தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்களா என்ன? நம்முடைய வாழ்க்கையை தியானித்து பார்ப்போமே ஆனால் தேவன் சில காரியங்களை நம்மிலிருந்து எடுத்து போடுவதற்கு சொல்லுகின்றார். எதை என்றால், வேதத்திலும் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்திலே, ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று. எதை அசுத்தமானது என்று கர்த்தர் நமக்கு இவ்விடத்திலே குறிப்பிடுகிறார் என்றால், அதே அதிகாரத்திலே 14வது வசனம் முதல் நாம் தியானிக்கின்ற பொழுது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் அவ்விடத்திலே ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது என்று கேள்விகள் பல நம்மை பார்த்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஏன் இந்த கேள்விகள் எழுப்பப்படுகிறது? இந்நாட்களிலே உலகத்தில் நடக்கிற காரியங்களை நன்கு நாம் அறிந்திருப்போம். ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் இருளுக்குள் வாழ்கின்ற ஒரு கூட்டம் ஏராளம் இன்றைக்கு போகின்றார்கள் இல்லையா? தேவனை அறிந்த பிறகும் விசுவாசமின்றி அவிசுவாசத்தோடு கூட காணப்படுகிற சன்னதிகள் எக்கச்சக்கம் பேர் இன்றைக்கு காணப்படுகின்றார்கள். ஆகையினால் அந்நிய நுகமாகிய தேவன் விரும்பாத வழிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இப்பேற்பட்டவர்களோடு கிறிஸ்துவுக்குள் உண்மையாக வாழ நினைக்கிற நீங்கள் அவர்களோடு கைகளை பிணைத்து கொள்ளாத படிக்கும், அவர்களோடு சம்பந்தம் கலவாத படிக்கும், அவர்களுடைய சுபாவங்கள் உங்களுக்குள் வந்து தேவனை விட்டு பிரிந்து போவதற்கு ஏதுவான செயல்கள் நடக்கக்கூடாத படிக்கு, அவர்களுடைய வழிகளை பின்பற்றாத படிக்கும், நீங்கள் அசுத்தமானதை தொடாதபடி அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து வந்து விடுங்கள் என்று தேவன் நம்மை பார்த்து எச்சரிப்போடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் நண்பர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு பெயரிலே தேவனுக்கு பிரியமானதை செய்யாதபடிக்கு இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் எப்பேற்பட்ட தீமையான காரியங்களையும் சுபாவங்களையும் உலகத்திலே இன்றைக்கு தூவி கொண்டிருக்கின்றானோ, அப்பேற்பட்ட காரியங்களை கை கொள்ளுகிற ஜனங்களோடு கூட நீங்களும் என் நண்பன் என்று கையை கோர்த்து கொண்டால் உங்களுடைய விசுவாச கப்பல் சேதமடையாமல் இருக்குமா? இல்லையே, நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற நம்பிக்கை நங்கூரமாகிய கிறிஸ்துவில் இருக்கின்ற நம்பிக்கை உடைந்து போகாமல் இருக்குமா? நிச்சயமாகவே உடைந்து போய்விடும். உங்களுடைய விசுவாச கப்பலும் சேதமாகிவிடும். நீங்கள் அந்நிய நுகத்தோடு கூட பிணைக்கப்பட்டிருப்பீர்களே. ஆனால் ஏனெனில் இந்த சத்ருவானவனுடைய ஒரு புத்தி என்னவென்றால், எப்படியாகிலும் கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றவர்களை விசுவாசத்தை விட்டு வழுவி வர செய்து, பாவத்தில் விழ வைத்து, தேவனை மறுதலிக்க வைத்து, பக்தி வைராக்கியம் அற்றவர்களாக மாற செய்து, தேவனை விட்டு தூரம் போக வைப்பதற்கு ஒரு மனிதனை ஆயுதமாக எடுத்து பயன்படுத்தி அவர்களோடு கூட உங்கள் இருதயத்தை வழுவி போக செய்து உங்களை தடம் புரண்டு போக பண்ணிவிடுவதற்கு பல யுக்திகளை கையாளுவான். நீங்களும் புத்தியற்றவர்களாய் தேவனுக்குள் நிலை அற்றவர்களாக இருந்து இப்பேற்பட்ட காரியங்களிலே போய் தவறி விழுந்து விடுவீர்களே ஆனால், அன்றைக்கு சாலமோனுடைய இருதயம் வழுவி போனது போல உங்கள் இருதயம் வழுவி போனால் ஒன்றுமே செய்ய முடியாமல் ஆகிவிடும். உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் என்பதுதான் உண்மையான காரியம். எனவேதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நீங்கள் அப்பேற்பட்ட அசுத்தமான காரியங்களை விட்டு வெளியே வாருங்கள். எத்தனையோ பேர் இன்றைக்கு திருமண காரியங்கள் நடக்கிற பொழுது கூட ஏதோ நல்லா இருக்கிறாங்க, ஓகே, ஃபேமிலி எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு தேவனுக்குள் உண்மையாக இருக்கிறார்களா என்று பாராதபடிக்கு அந்நிய நுகத்தோடு கூட பிணைத்து கொள்வதனால் அதன் பிறகு அழுகை, வேதனை, துன்பங்கள், நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை என்று எத்தனை பேர் இன்றைக்கு பிரச்சனையின் மத்தியிலே முட்டி மோதி கொண்டு நிற்கிறாங்க இல்லையா? என் அன்புக்குரியவர்களே, வருமுன் காப்பதே சிறந்தது என்று சொன்னது போல பாவ சேற்றுக்குள்ளும் உங்கள் ஆத்துமா தேவையற்ற ஒரு இடத்திலே சிக்குண்டு அழிந்து போக கூடாதபடி இருக்கும்படியாகத்தான் தேவன் முன் எச்சரிக்கையாக இந்த வார்த்தைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இருளிலே இருக்கிற ஒரு மனிதன் வெளிச்சத்தை விரும்புவானா? அவன் இருளுக்குள்ளே இருந்து பாவத்தை செய்து சந்தோஷம் அடைந்து அவ்விடத்திலே இந்த உலகத்திலே யாருக்கும் அஞ்சாமல் தன் விருப்பப்படி வாழ வேண்டும் என்று நினைப்பான். அப்பேற்பட்டவன் உனக்கு தோழனாக, உனக்கு ஒரு உறவு முறையாக, உனக்கு ஒரு பார்ட்னராக கிடைத்தால் உன் வாழ்க்கை பிரைட்டாகவா இருக்கும்? வெளிச்சத்தின் கிறிஸ்துவுக்குள்ளாயா நீ வளர முடியும்? உன் வாழ்க்கையும் இருளுக்குள்ளே போய் சேதமடைந்து விடும் அல்லையோ? எனவேதான் தேவன் நம்மை எச்சரிக்கின்றார். கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்கள் என்ன நிலையில் இருந்தாலும் தயவாக என் கஷ்டத்துல நான் இருக்கிறேன், அதனால நான் இவங்களோடு கூட போய் இணைந்து விட்டேன் என்று சொல்லாதபடிக்கு எந்த கஷ்டத்திலும் எந்த நஷ்டத்திலும் தேவனுக்காக உண்மையாக வாழ வேண்டும் என்கிற வைராக்கியத்தை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயம். இந்த ஆலயமாகிய சரீரத்தை தீட்டுப்படாத படிக்கும், அசுத்தத்துக்கு ஒப்பு கொடாத படிக்கும், அது வெளி தோற்றத்தில் மட்டுமல்ல, இருதயத்தை, எண்ணத்தை, சிந்தை எல்லாவற்றையுமே கரைப்படாதபடி காத்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படாத படிக்கும், அவிசுவாசியுடன் கூட உங்களுடைய நட்பையும் உங்கள் உறவையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாத படிக்கும் எச்சரிக்கையாக இருந்து சாத்தானுடைய சகல தந்திரங்களை முறியடித்து கிறிஸ்துவுக்குள் வைராக்கியமாக நிற்பீர்களே. ஆனால் உங்கள் வாழ்க்கை, உங்கள் எதிர்காலம், உங்களுடைய எல்லா நன்மையான காரியங்களையும் தேவன் பார்த்து வழி நடத்தி செல்வார். அதை விட்டுவிட்டு நீங்களே போய் உங்களுடைய பாதங்களை நீங்கள் பாவத்துக்கு ஒப்பு கொடுக்கத்தக்கதாய் இப்பேற்பட்டவர்களோடு கூட ஐக்கியங்களை ஏற்படுத்தி கொண்டால் பலவிதமான பிரச்சனைகளையும் பலவிதமான போராட்டங்களையும் தான் பார்க்க நேரிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ஆத்துமா தேவனுடைய ராஜ்யத்துக்குள் போக முடியாதபடிக்கு சத்ருவானவன் முற்றிலும் அதை அழித்து விடுவான் என்பதனையும் மறந்து விடாதீர்கள். எனவே இந்த வார்த்தையின்படி நீங்கள் இன்றைக்கு ஒருவேளை தேவனுக்கு பிரியமற்ற கர்த்தருடைய சித்தத்துக்கு முரண்பாடாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு நபரோடு கூட பழகி கொண்டிருந்தால், பேசி கொண்டிருந்தால், அவர்களோடு உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் அதை விட்டு பிரிந்து வெளியே வந்து விடுங்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். ஒருவேளை அவங்க குடிப்பழக்கத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு போதைக்கு அடிமைப்பட்டிருக்கலாம், நிலையில் தேவையற்ற ஒரு மாயையான மனிதர்களோடு கூட இணைந்து தேவையற்ற தவறுகளை செய்து கொண்டிருக்கலாம், அவங்களுடைய எண்ணங்கள் அத்தனையுமே கீழ்ப்படியாமையின் சுபாவம் உடையவர்களாக கூட இருக்கலாம், விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களாக இருக்கலாம். எனவே எப்பேற்பட்ட சுபாவம் உடையவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுடைய பரிசுத்தத்திற்கு கண்ணிகளாக இருப்பார்களே ஆயின் தயவாக அதிலிருந்து வெளியே வாருங்கள். தேவன் உங்களை நிச்சயமாகவே பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்களை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தி எங்களை அழகு பார்க்கிற கர்த்தர். ஆனால் இன்றைக்கு நாங்களே போய் சேற்றிலே விழுகிற பொழுது அந்த நிலையில எங்களை எழும்பி வர பண்ணுவதற்கு கூடாத காரியமாக இருக்கிறதப்பா. இது சேறு என்று தெரிந்தே போய் விழுகிற ஜனங்கள் ஏராளம். எனவே தம்முடைய ஜனங்கள் நல் புக்தியோடு கூட கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி ஓடி தேவையற்ற இருளின் காரியங்களில் இருந்தும் அசுத்தமான செயல்களிலும் இருந்தும் ஆண்டவரே தங்களுடைய நட்புகளையும் உறவுகளையும் பிரித்து ஆண்டவரே உமக்கு உகந்த காரியங்களை மாத்திரம் தொடர்ந்து செய்வதற்கும் உம்முடைய சத்தியத்தின் வழியிலே சத்தியத்தின்படி நடப்பதற்கும் தம் பிள்ளைகளுக்கு விவேகத்தையும் ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் கொடுத்து தேவன் தாமே நடத்த வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.